ட்ரெயின்ல பெரிய அளவுல பணம் கொண்டு போற செய்தியை மோகர் சிங்க்கு தெரியப்படுத்துறாங்க. மோகர் சிங் தன்னோட டீமோட சேலம் வந்து இறங்குறான். சேலம் டு சென்னை ட்ரெயின்ல தொடர்ந்து சில நாட்கள் பயணம் செஞ்சிருக்கான். ட்ரெயின் எந்த ஸ்டேஷன்ல நிற்கும், எவ்வளவு நேரம் நிற்கும், எங்க ஃபாஸ்டா போகும், எங்க ஸ்லோவா போகும், தண்டவாளத்துல எங்க வேலை நடக்குது, இப்படி ட்ரெயினோட எல்லா மூமெண்ட்ஸையும் கணக்கெடுத்திருக்காங்க. பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டம் ரெடி. சேலம் டு சென்னை போற இந்த ட்ரெயின் விருத்தாசலம் வரைக்கும் டீசல் இன்ஜின்ல தான் இயக்கப்படுது. விருத்தாசலத்துக்கு அப்புறம் எலக்ட்ரிக் இன்ஜினுக்கு மாத்திடுறாங்க. இங்கிருந்து ட்ரெயின் கூரையில இருபத்தஞ்சாயிரம் வோல்ட் கரண்ட் கேபிள் பாஸ் ஆகும். ஸோ விருத்தாச்சலத்துக்கு அப்புறம் ட்ரெயினோட மேற்கூரையில ஓட்ட போடுறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒன்று. சின்ன சேலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல விருத்தாச்சலத்துக்கு ட்ரெயின் வந்து சேரும். இந்த டிஸ்டன்ஸ் தான் மேற்கூரையில ஓட்ட போடுறதுக்கான சரியான இடம். இந்த இடத்துல தான் தண்டவாளத்துல வேலையும் நடந்துட்டு இருக்கு. பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல பாதுகாப்புக்காக போலீஸ் ஆபீசர்ஸ் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. ட்ரெயின் சேலத்திலிருந்து புறப்பட்டு அயோத்தியா பட்டணம், வாழப்பாடி, ஆத்தூர், சின்ன சேலம் வந்தடைஞ்சிருக்கு. சின்ன சேலத்துல தண்டவாளத்துல வேலை நடந்துட்டு இருந்ததுனால ட்ரெயின் மெதுவா தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த இடத்துல காத்துட்டு இருந்த மோகர் சிங் குரூப் ஐந்து பேர் ட்ரெயின்ல ஏறினாங்க. ட்ரெயின்ல பெட்டிகளுக்கு நடுவுல இருக்கிற கேப்ல கம்பிகளை பிடிச்சி ட்ரெயினோட மேற்கூரைய வந்து சேர்றாங்க. முன்னூத்தி நாற்பது கோடி பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டோட மேற்கூரைய பேட்டரியால இங்கிற கற்றை வச்சு தொலை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓடுற ட்ரெயின்ல தொலை போட்டுட்டு இருக்க மோகர் சிங் குரூப்புக்கு இப்போ ஒரு டாஸ்க் இருக்கு.